ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று டெட்டு பேப்பர் எலிஜிபிள் இருக்கு இல்லையா, பேப்பர் ஒன் அண்ட் டூக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ச்சி விகிதத்தை விட தேர்ச்சி பெறாதவர்களுடைய விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த மாதிரி தோல்வி அடைஞ்சவங்க அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கான இரண்டு வாய்ப்புகள் அப்படின்றது டிஆர்பி போர்டு வந்து கொடுத்துருக்காங்க தன்னுடைய ஆன்வர்ட் பிளானரில். ஓகே, ஃபர்ஸ்ட் அதை பற்றி பார்ப்போம். இப்போ பேப்பர் ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா பேப்பர் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு எழுதியிருக்காங்க. அதில் பாஸ் பண்ணவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குவாலிஃபை ஆகியிருக்காங்க. ஓகேவா? அப்போ குவாலிஃபை ஆகாதவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறாயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகிடல. இப்போ நம்ம துல்லியமாக சொல்லணும்னா நாற்பத்தாறாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன பண்ணல, பாஸ் பண்ணலை. அப்போ கிட்டத்தட்ட ஐம்பது புள்ளி எட்டு சதவீதம் பேர் வந்து பாஸ் பண்ணல. அப்போ அடுத்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கு பேப்பர் ஒன்றில் இவ்வளோ சதவீதம் இருக்கா? இப்போ நீங்கள் பேப்பர் டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் நான் சோஷியல் பார்க்குறேன். சோஷியலில் இப்போ சோஷியலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தோரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு டோட்டலாக எழுதுனவங்க. இதில் தேர்ச்சி பெற்றவங்கன்னு பார்த்தா ரொம்ப கம்மிங்க. சோஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர், ஓகேவா, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி முந்நூற்றி ஏழு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபெயில் ஆயிருக்காங்க. அப்போ தேர்ச்சி சதவீதத்தோட இங்கே தோல்வி அடைஞ்சவங்களோட சதவீதம் எவ்வளோ இருக்குது பாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த சோஷியலில் வந்து பாஸ் பண்ணல அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ தமிழ் இங்கிலீஷ் இருக்கு இல்லையா, தமிழை பொறுத்த வரைக்கும் கிராமர் வச்சுருந்தா அவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆனால் இதில் கிராமர் இல்லாமல் நிறைய ஸ்டோரி அந்த மாதிரி தியரியாக இருந்ததுனால அவங்களால பண்ண முடியல. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கிராமர் வச்சுட்டாங்க. அப்போ இந்த மாதிரி மாற்றி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேட்டர்னே வந்து மாற்றி இந்த கொஷின் அப்படின்றது இதில் வந்திருக்கும். ஓகேவா? இனி வர காலங்கள்லையும் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் சோசியல் சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான் தேர்ச்சி விகிதம், ஃபெயில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக பேர். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சயின்ஸு ப்ளஸ் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு பேர் தேர்வு எழுதுனாங்க. ஓகேவா? ஆனால் இதில் பாஸ் பண்ணவங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தோராயிரத்தி அறுநூற்றி எட்டு பேர். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு சதவீதம் பேர் என்ன பண்ணியிருக்காங்க, சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் மேஜரில் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க பேப்பர் டூவில். ஆனால் இங்கே ஃபெயிலானவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி எழுபது. அப்போ இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ச்சி பெறாதவருடைய விகிதம் அதிகமாக இருக்குது. ஓகே சார், இப்போ என்ன நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னா இப்போ இவ்வளோ பேர் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க இல்லையா, இவங்களுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பிளானரில் டிஎன் டெட்டு, ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே நோட்டிஃபிகேஷன் ஜூலையில் எக்ஸாம், இந்த ஒரு வாய்ப்பு இருக்கா. அடுத்து டிஎன் டெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபரில் டிசம்பரில். நீங்கள் கேட்கலாம் சார் இது எல்லாமே ஸ்பெஷல் டெட்டு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரிஞ்சு ஓகேவா, நான் கேட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டெட் வந்து வராது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓகேவா, ஏன் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஆசிரியர் சங்கங்களுடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக தான் மற்ற மாநிலங்கள், அதாவது நம்முடைய வெளி மாநிலங்கள் ஆந்திரா, ஒடிசா போன்ற மாநிலங்களில் பின்பற்றக்கூடிய அந்த குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் அப்படின்றத கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதம் குறைச்சி நமக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. ஓகேவா, இதே மாதிரி என்னன்னா, இப்போ ஒரு ஆசிரியர் வந்து தேர்வு முறையில தான் என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்வு செஞ்சு நியமனம் செஞ்சிருப்பாங்க. இப்போ ஸ்பெஷல் டெட் வைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏற்கனவே ஒர்க்ல இருக்க ஆசிரியர்கள் டெட்டை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரியர்களுடைய தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எங்களுக்கு அப்போதைக்கு என்ன அரசாணை வெளியிட்டு எங்களை வந்து தேர்வு செஞ்சுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசு அப்போதைக்கு ஒரு அரசாணை வெளியிட்டு இந்த எலிஜிபிலிட்டிலாம் இருந்தா நீங்க ஆசிரியரா பணி நியமனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிட்டு அந்த அரசாணை மூலம் தான் தேர்வு செஞ்சிருப்பாங்க. ஓகேவா, அப்போ நீங்க எடுக்கிற காலகட்டத்துல நாங்க என்ன அடிப்படை தகுதியோடு இருந்து எங்களை எடுத்தீங்களோ அதையே நீங்க இது இதுக்கப்புறமும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, தேவையில்லாம இந்த ஸ்பெஷல் டெட் அப்படின்றது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கருத்துக்கள் வந்து அரசுக்கு போகுது. அப்ப அரசு என்ன வந்து முடிவு பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு இந்த ஆசிரியர்களுக்கு மட்டும் இருக்க காலகட்டத்துல விலக்கு அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதற்கான ஆலோசனை வந்து பாத்தீங்கன்னா அரசின் சார்பாக போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஓகேவா, இப்ப எலெக்ஷன் டைம்ல கூட இதை அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சட்ட திருத்தம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் டெட்ல இருந்து விலக்கு கொடுத்துருவாங்க. அப்ப ஸ்பெஷல் டெட் இல்லாம இப்ப இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது காமன் டெட்டா வரும். ஓகேவா, இப்போ நடந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி காமன் டெட்டா இது நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப காமன் டெட்டா நடத்தும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல தோல்வி அடைஞ்சவங்க மீண்டும் ஒரு வாய்ப்பு அப்படின்றது உங்களுக்கு கொடுக்கப்படுது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மேல நோட்டிபிகேஷன் வச்சு ஜூலைல, இன்னொரு வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர்ல நோட்டிபிகேஷன் போட்டு டிசம்பர்ல எக்ஸாம். அப்போ உங்களுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. மேக்சிமம் இது காமன் டெட்டா தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸ்பெஷல் டெட் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. உங்களுக்கே தெரியும் ஆசிரியர் சங்கங்கள் வந்து அவ்வளோ பலமா இருக்கு. அவங்க அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னா அரசு என்ன பண்ணும் அப்படின்னா ஆஹ் தேர்தல் நோக்கில் கண்டிப்பா இதை தடை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த ஸ்பெஷல் டெட் அப்படின்றது வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா இந்த ஆசிரியர் சங்கங்களுடைய அழுத்தம் காரணமா கண்டிப்பா அரசு வந்து படியும், நிறைய அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான ஆலோசனையும் அரசு சார்பா போயிட்டு இருக்கு. அதனால ஏதேனும் ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து இதுல இருந்து இவங்களுக்கு என்ன பண்ணலாம், விலக்கு கொடுத்துட்டாங்கன்னா ஸ்பெஷல் டெட் வராது. ஆனா காமன் டெட் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும். அப்ப காமன் டெட் நடக்குது அப்படின்னா இப்போ ஒரு மார்க் ரெண்டு மார்க்ல எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல Not qualified, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எழுதியிருக்காரு, பேப்பர் ஒன்று பேப்பர் டூ ரெண்டுத்துலேயுமே ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தெட்டு. அப்போ அவர் பார்த்துங்க, அவருடைய கேட்டகரிக்கு அறுபது எடுத்தால் அவர் என்ன அப்படின்னா குவாலிஃபைடு. ஆனால் ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு. இதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலு. இப்போ அவருடைய கேட்டகரிக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்திருந்தா அவர் என்ன பண்ணியிருப்பார், உள்ளே போயிருப்பார். இந்த மாதிரி ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால நீங்கள் மனம் தளராமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்து இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு படிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க சொன்ன அந்த பிளானரில் இருக்க நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணிடலாம். யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா திரும்ப இதே மாதிரி ஒரு ஒரு மார்க்கில் ரெண்டு மார்க்கில் தான் போயிட்டுருக்கும். நீங்கள் உங்களுடைய ப்ரிப்ப அந்த படிக்கக்கூடிய முறை ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நம்முடைய அகாடமி சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸும் ஸ்டார்ட் பண்ண இருக்கிறோம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மூணில் வந்து அதுக்கான அறிவிப்பு அப்படின்றது இருக்கும். கண்டிப்பாக நம்முடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தரமாக என்னென்ன மாதிரியான கிளாஸ்லாம் போகும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க.